சந்தியாகப்பரே நன்றி.
இயேசுக்கே புகழ். நான் கன்னியாகுமரி மாவட்டம் கடியபட்டினம் கிராமத்துலேருந்து வரேன். போன மாதம் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி வந்திருந்தோம். வெள்ளி வந்து சனி வந்து சேர்ந்து குழுப்பூசை பாட வச்சாங்க. அப்போ இங்கே உள்ள வரலாறு, வாழ்க்கை, எல்லா அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த மாதம் என்ன என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் வந்தோம். அப்போ வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஏழு ஏழு தடவை வரணும் அப்படின்னு. அப்போ நான் நேர்ச்சை ஒன்றும் வைக்கல, பரவாயில்ல நீங்கள் போங்க, டைம் கிடைக்கும் போது நான் வர்றேன் அப்படின்னு. ஆனால் அன்னைக்கு சொல்லிட்டு வீட்டில் பேசிகிட்டு இருந்தோம். அன்னைக்கு நைட்டு விடிய காலம் ஒரு அஞ்சு மணி இருக்கும். இதே ரூபத்தை தான் ஃபாதர் சொல்லியிருந்தாங்க. இதே ட்ரெஸ்ஸு அவங்க போட்டிருக்க அதே ஆடை, அதே ரெட் கலர், மேலே தலப்பா, அப்படியெல்லாம் குதிரையில், வெள்ளை குதிரையில். என்னால் அது நினச்சி பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு கண் பார்வையில் எனக்கு உடலெல்லாம் ஒரே குளிர்ச்சி, அழுக ஒரு கால் மணி நேரம் அழுதுகிட்டே இருக்கேன். எதுக்கு அழுறேன்னு எனக்கு தெரியல. அவ்வளவு தூரம் ஏங்கி ஏங்கி அழுறேன். ஏன்னா நான் வரலன்னு சொன்னதுக்கு எனக்கு இப்படி ஒரு வெளிப்பாடு அப்படின்னு. ஏழு முறை வரணும் என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் நினைத்த காரியம் நடைபெற அப்படின்னு சொல்லி தான் எழுதியிருந்தேன். அதிலே நான் நிறைய விஷயங்கள் நினச்சிருந்தேன். நிஜமாவே ஏழு அதிசயங்கள் எனக்கு நடந்தது.